எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். நாம் தொடர்ந்து திரு ஆலவாயுடையார் சோமசுந்தர கடவுள் அங்கே பெருங்கருணையோடு வெளிப்பட்டு நிகழ்த்தி அருளிய அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை, அந்த படலங்களை எல்லாம் வந்து நாம் வந்து இப்பொழுது பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே சிவபெருமான் தடாதகை பிராட்டியாரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த திருமண படலத்தை நாம் பார்த்து வருகிறோம். முன்னதாக தேவி அங்கே போர் தொடுத்து கைலை மலைக்கு போக அங்கே சிவபெருமானை கண்டவுடன் நாணி நாணி வெட்கமடைந்து தலை குனிந்து நிற்க சிவபெருமான் அவரை நான் உன்னை சோமவாரத்தன்று வந்து திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்ல மீளவும் மதுரை வந்து அடைந்து விடுகிறார். பிறகு திருமால் பிரம்மன் இந்திராதி தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், இயக்கர், கின்னரர், வித்யாதரர்கள் இவர்களோடு அரக்கர்கள், இணைய அணைய ஏனைய தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவர்களோடு பெருமான் திருமணம் கொள்வதற்காக தடாதகை பிராட்டியாரை மீனாட்சி அம்மையாரை திருமணம் செய்து கொள்வதற்காக இங்கே மதுரையை நோக்கி வந்து இங்கே அரண்மனையிலே புகக்கூடிய அந்த பகுதி வரை சென்ற பகுதியிலே பார்த்தோம். இப்பொழுது திருமண படலமாக திருமணம் நிகழப்போகக்கூடிய அந்த படலத்தை பார்க்கிறோம். இதை யார் வந்து முழுமையாக இடையிலே செல்லாமல் இதை முழுவதுமாக கேட்கிறார்களோ, அப்படியே சித்திரப்படுத்தி மனத்துக்குள் வாங்கி மகிழ்கிறார்களோ அவர்கள் இல்லத்தில் எல்லா சிவமங்கல நலன்களும் விளையும், எல்லா சுபமங்கலங்களுக்கான தடைகளும் நீங்கும், துன்பமே இல்லாத இம்மையிலேயே இன்பமான ஒரு வாழ்வு மலரும் என்பதை சொல்லிக்கொண்டு இப்பொழுது நான் அங்கே அரண்மனைக்கு அங்கே பெருமான் அங்கே இடபவாகனத்திலிருந்து இறங்கி அட அரண்மனைக்குள்ளே புகும் பகுதியிலிருந்து மீண்டும் தொடங்கி இந்த திருமணத்தை இறைவன் திருவருள் திருவருளால் நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி இப்பொழுது தொடங்குகிறேன். அந்தணர்கள் மங்கள வாழ்த்து கூற நந்தியம்பெருமானின் மலர்க்கரங்களை பிடித்து கொண்டு சிவபெருமான் இடப வாகனத்தினின்றும் கீழே இறங்கினார். பிறகு திருமாலும் பிரம்மனும் இரு பக்கத்தும் வந்து நீட்டிய மலர்க்கரங்களை பற்றி கொண்டு, இது ஒரு முறைமை, அடித்து வரும் பொழுது பெரியோர்களை அழைத்து வரும் பொழுது முறைமை. அப்பொழுது இப்பொழுது கூட நம்ம குருமகா சன்னிதானத்தை வந்து பக்கத்திலே வரக்கூடிய தம்பிரான் சாமிகள் ஒரு கை கரங்குடுத்தல் என்று பேர். கரங்கொடுத்து க இலகுவாக அவர்களை அழைத்து வருவது போல் ஒரு பாவனையால் செய்யக்கூடிய ஒரு குருவுக்கு செய்யக்கூடிய அஞ்சலி. இங்கே பெருமானே திருமாலும் பிரம்மனும் இருபுறமும் நின்று கைகோர்த்து அழைத்து வரக்கூடிய அந்த பாவகத்தில் அழைத்து வருகிறார்கள். வேதங்களாகிய பாதுகைகளின் மேலே சத்தினிபாதம் உற்றவருக்கு ஆணவாதி மலங்களை போக்கி பேரின்பத்தை அருளும் பொன் போன்ற தம் திருவடிகளை சாத்தி.
அந்த வேதங்கள்லாம் பாதுகைகளாக அங்கே வருது. அந்த சத்தினிபாதம் உள்ளவர்களுக்கு வந்து அந்த தன்னுடைய திருவடியை சார்த்தி அந்த மலபரிபாகமாக செய்து இருவினை ஒப்பை ஏற்படுத்தி ஆட்கொள்ளக்கூடியது போல ப பக்குவமுடைய உயிர்களை அப்படி வந்து பாம்பின் தோலை ஒத்த மெல்லிய நடைப்பாவாடையை விரித்து அதன் மீது பரப்பிய காம்பு களைந்த நறுமலர்கள், காம்புகள் இருந்தால் கூட பெருமானுடைய திருவடியை உறுத்தும் என்று காம்புகள் களைந்த நறுமலர்களின் தொகுதி திருவடிகளை நனைக்கவும் தேவர்கள் பூமாரி திருமுடியினை நனைக்கவும் அரண்மனையினுள்ளே எழுந்தருளினார் நமது பெருமான். அப்பொழுது மங்கள நான் அணிந்த பெண்கள் சூழ காஞ்சனமாலை சிவபெருமானை அடைந்து அவருக்கு அவருக்கு வந்து முன்னை தவத்தால் பெற்ற அந்த புண்ணிய பேர் சிவபெருமானை அடைந்து கங்கை நின்றும் மொண்டு கொண்டு வந்த பொற்கலசங்களில் உள்ள நீரை அப்பெண்கள் வார்க்க தான் சிவ பரஞ்சுடரின் திருவடை தாமரைகளை விலக்கி அத்தீர்த்தத்தை தன் திரசிலே தெளித்து உள்ளும் பருகினாள். இது வந்து பெரியோர்களுக்கு செய்யக்கூடியது. அங்கே அப்பூதி அடிகளாகிய அந்தணராக இருந்தாலும் அவர் நாவரசர் பெருமான் வேளாண் குலத்தவராக இருந்தாலும் அவரை குருவாக வரித்திருந்த தன்மையால் அவரை அமர்த்தி திருவடி பூஜை செய்து அந்த கரக நீர் வார்த்து அந்த நீரை தன் மீது தெளித்து கொண்டு தனது உற்றார் உறவினர்கள் மே சூழ நின்றவர்கள் மேலெல்லாம் தெளித்து வீடு இல்லத்திலெல்லாம் தெளித்து உள்ளும் சற்று பூரித்தார் என்று சொல்லி அங்கே சொல்வார்கள். உள்ளும் வாங்கி அதை குடித்தார் என்று சொல்லி அப்படி அப்படிப்பட்ட புண்ணிய தீமைகளை எல்லாம் நீக்கக்கூடியது, உயிரை தூய்மைப்படுத்தக்கூடிய செயல்பாடு. இதை நம்பியவர்களுக்கு தான் இதெல்லாம் நடக்கும். புறத்தே இருந்து ஆன்மீக அறிவே இல்லாதவர்களுக்கு இதெல்லாம் வந்து ஒவ்வாத காரியங்களாக தோன்றும். பின்பு திருவடிகளில் ஈரம் புலரும்படி வெண்பட்டாடையினாலே துடைத்து குளிர்ந்த பனி நீரால் திருமஞ்சனம் செய்து கத்தூரி கலந்த சந்தன குழம்பை அணிந்து மந்தார மலர்களை சாத்தி ஒரு பக்கம் ஒதுங்கி நின்று சிரசின் மேல் இரு கைகளையும் குவித்து என்ன சொல்றாங்க நம்ம, அடியேன் அரிய தவத்தால் பெற்ற தடாதகை பிராட்டியாரை திருமணம் செய்து இந்த நகரின் செல்வத்தையும் கன்னி நாடாகிய பாண்டிய நாட்டையும் கை கொண்டு அருள்வீராக என்று பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார் என்று விண்ணப்பம் செய்தார். சிவபெருமான் அதற்கு திருவுளம் இசைந்து புன்னகை கொண்டு இசைக்கருவிகள் முழங்க திருக்கல்யாண மண்டபத்தை அடைந்தருளினார். அம்மா அப்படி காஞ்சன மாலை வந்து விரும்பியபடியே செய்வதற்காக அந்த திருமணத்தை நிக நிறைவு செய்வதற்காக திருமண மண்டபத்தை நோக்கி இறைவன் வந்து சேர்கிறார். அங்கு சிவபெருமான் நான் மறைகளும் முழங்க சிங்காதனத்தில் ஏறி வீற்றிருந்தருளினார். பின்னர் தம்மை சூழ்ந்து நின்ற திருமால் நான்முகன் மற்றைய ருத்திரர் முதலானவரையும் தேவர்களையும் முனிவர்களையும் பிறரையும் அவரவருக்கு அமைந்த அழகிய ஆதனங்களிலே அமரும் வண்ணம் திருக்கடைக்கண் சாத்தியருளினார்.
விண்ணுலகத்தவர்களாகிய தேவர்களும் ஏனைய உலகத்தவர்களும் திருமண மண்டபத்திலே கூடி நெருங்கியிருந்தனர். அப்பொழுது நிலமகள் முன்போல் ஒரு புறம் சாயாது இன்று சமண நிலையில் நின்றே யாவரையும் தாங்கினார். அங்கே வடபுலத்திலே மலையத்துவசன் மகளை திருமணம் செய்து கொள்ளும் பொழுது வடக்கு தாழ்ந்து தெற்கு மேலே வந்தவுடன் அகத்திய பெருமானை இங்கே பொதிகை மலைக்கு இதெல்லாம் ஒரு திருவிளையாடல், நீ போய் சமன் செய் என்று அனுப்பினார் அல்லவா? அதுபோல அதுபோல் இங்கே வந்து தாழலியம். நம்ம தெற்கு எப்படி தாழும், அது மாதவன் செய்த தென் திசை அல்லவா? நிலமகள் முன்போல் ஒருபுறம் சாயாது இன்று சமநிலையில் நின்றே யாவரையும் தாங்கினாள். எழுகடலையும் உண்ட அகத்திய முனிவரை இப்பொழுது சிவபெருமான் வடதிசையில் இருக்கச் செய்தாரோ அல்லது சிவபெருமானின் ஆணை வலிமையினாலோ பூமி சமமாக நிற்கின்றது? இந்த நிலைமையை நாம் அறியோம். திருமணத்துக்குரிய நல்ல முகூர்த்தம் வருமளவும் எம்பெருமான் மாமணி தவிசில் வீற்றிருந்து அறம்பெயர் புரியும் ஆடலை நோக்கி அருள் செய்து அருளினார். தேவமகளிரெல்லாம் அங்கே நடனம் ஆடுகிறார்கள். எல்லாமே சிவபெருமான் வகுத்த விதிகளின்படி விளை விளையக்கூடிய நடனங்கள் தானே. அப்பொழுது மகளிர் பாசமாகிய குற்றத்தை போக்கி எம்மை பேரின்ப வெள்ளத்தில் வெள்ள நீரில் மூழ்கிவித்து பண்டைய ஒளியுருவை விளக்கவல்ல சிவசக்தியாகிய தடாதகை பிராட்டியாரை, அவர் தான் வந்து இந்த பாசத்தை எல்லாம் நீக்குவாங்களாம், குற்றத்தெல்லாம் போக்கி நம்மெல்லாம் வந்து அந்த பேரின்ப வெள்ள நீரில் வந்து புகுவிக்கக்கூடியது சக்தி தானே. அப்படி சிவசக்தியாகிய தடாதகை பிராட்டியாரை ஒரு பொற்ற வீசில் பொன்னாசனத்தில் எழுந்தருளச் செய்து கஸ்தூரி அணிந்து குங்கும குழம்பை பூசி நறுமணம் கமழும் நன்னீர் கொண்டு முரசங்களும் சங்கங்களும் ஒலிக்க திருமஞ்சனம் செய்து செய்வித்தனர். அம்மையார் மெல்லிய ஆடை உடுத்து அரச தர்மத்திற்கு ஏற்ப அந்தணர்களுக்கு தம் தளிர்கரங்களினால் அவர்கள் வேண்டும் பொருளை வெறுக்குமாறு நிறைய தானம் வழங்கினார். பிறகு திருமண கோலம் கொள்ளத் தொடங்கினார். திருமகளும் கலைமகளும் தங்கள் மலர்க்கை செய்த தவப்பயனை காட்டுகின்றவர்கள் போய், அவர்களுக்கு வந்து இந்த கரம் கிடைத்த அது அதோட பே அதோட புண்ணிய பேர். இதை விட வந்து புண்ணிய பேர் என்ன இருக்கு? திருமகளும் கலைமகளும் தங்கள் மலர்க்கை செய்த தவப்பயனை காட்டுகின்றவர்கள் போல பிராட்டியாரின் அழகிய அனிச்ச மலரை மிதிக்க அஞ்சுகின்ற மென்மை வாய்ந்த திருவடிகளில் செம்பஞ்சு குழம்பை தீட்டினர். கூந்தலில் மனம் நிறைந்த மயிர்ச்சாந்தினை பூசினர். மார்பிலே பனிநீர் கலந்த சந்தனத்தை அப்பினர். தாமரை மலரின் மேலிருந்து அன்னங்கள் ஒலிக்கும் தன்மை போல திருவடிகளில் சிலம்பையும் கிண்கிணியையும் அணிந்தனர் அணிவித்தனர். அவ்வளவுதான். முப்பத்தி ரெண்டு வடங்கொண்டு விரி சிகையையும் இருபத்தொரு வடங்கொண்ட கலாபத்தையும் பதினான்கு வடங்கொண்ட பருமத்தையும் எட்டு வடங்கொண்ட மேகலையையும் இரண்டு வடங்கொண்ட காஞ்சியையும் ஒரு புண்ணிய கொடி வண்டுகள் ஒலிக்க பூத்திருத்தல் போல ஒலிக்கும் இடையிலே பூட்டினர். எவ்வளவு அணிகலன்களை எல்லாம் போட்டுகிறார்கள் பாருங்க. பொன்வண்டுகளும் கருவண்டுகளும் தாங்கிய காந்தல் மலர் போன்ற மெல்லிய விரல்களில் நீலமணி பதித்த பொன் மோதிரத்தை அணி அணிவித்தனர். வைரத்தால் செய்த கடகங்களை கைகளிலும் தொடிகளை தோள்களிலும் அணிவித்தனர்.
மார்பிலே மரகத மாலையும் பொன்மாலையும் பவள மாலையும் வரிசைப்பட்ட இந்திரவில் ஒளி வீசுவது போலவும் முத்துமாலை மலையினின்று விழும் அருவியைப் போலவும் தரித்தனர். அதுவும் அணிவித்தனர். அப்படி பிராட்டியாரின் திருச்செவிகளிலே ரகசியம் பேசும் தன்மை போல குழைகள் குழைகளை மகர குண்டங்களோடு அணி அணிவித்தனர். இளம்பகம் என்னும் நெற்றி சுட்டாகிய மாலையை மேகத்திற்கும் சந்திரனுக்கும் நடுவில் இந்திரவில் கிடந்தார் போல நெற்றியில் அணிவித்தனர். முகிலை தன் புதல்வனாகிய உக்கிரகுமார பாண்டியன் பின்னர் தலையிடுதலை முன்கூட்டி காட்டுதலை போல கூந்தலின் மலர் மாலையை சூட்டினர். கற்பகத்தரு அளித்த இந்த அழகிய அணிகலன்களை எல்லாம் பிராட்டியார் திருமேனியில் அணிவித்து சிவபெருமானுக்கு அளவில்லாத வியப்பும் மகிழும் உண்டாக அழகு செய்து வணங்கி கண்குளிர கொண்டனர். அழகுக்கு அழகு செய்தது போல தடாதகை பிராட்டியாரை அணிகலன்களாலையும் ஆடை அணிகலன்களாலையும் சந்தனப்பூச்சி வாசனாதி திரவியங்களாலையும் வந்து அழகு செய்து அது அது அந்த கோலத்தை முதல் முதலாக இவர்கள் கண்குளிர காண்கிறார்கள். பிறகு திருமணத்திற்குரிய நல்ல முகூர்த்தம் வர கலைமகளும் திருமகளும் சுந்தரவல்லி ஆகிய தடாதகை பிராட்டியாருக்கு மங்களம் என்று வாழ்த்து பாடி இருபக்கமும் வந்து தங்களுடைய கைகளை நீட்ட அவற்றை பிராட்டியாரும் முப்பத்தி ரெண்டு அறங்களும் குடிகொண்டுள்ள தம் திருக்கரங்களால் பற்றி கொண்டு, முப்பத்தி ரெண்டு அறங்களும் அம்பிகையோட கைகளை குடிகொண்டிருக்கின்றன. வேதங்கள் ஒலிக்க எழுந்தருளினார். அப்பொழுது திருமண முரசங்கள் ஒலித்தன, சங்குகள் முழிந்த முழங்கின, வானவர் மலர் மாறி பொழிந்தனர். பெண்கள் சாமரைகள் வீசி மங்கள வாழ்த்து கூறினர். இந்திராணி பொன்னாலாகிய அடப்பையை ஏந்தினாள். திலோத்தமை கண்ணாடியை ஏந்தி பிடித்தனள். துர்க்கை பொற்பிரம்பு கொண்டு சூழ்ந்த நெருக்கினை விலக்கி நடந்தாள். அரம்பை காளாஞ்சியை ஏந்தினாள். ரம்பா ஊர்வசி ஆலவட்டம் அசைத்தனால். மேனகை மணிகள் பதித்த பூந்தட்டினை ஏந்தினர். பல மகிழை மகளிர் கொடி போல மலர்களுடன் பனி நீரை சிந்தினர். சிலர் மணங்கமழும் பொன்னிற பொடியினை தூவினர். சிலர் தீபத்தையும் தூபத்தையும் தாங்கி நின்றனர். சிலர் மங்கள வாழ்த்து பாடினர். சிலர் பனி நீருடன் சந்தனத்தையும் மெல்லிய மலரையும் இட்ட நடைப்பாவாடையின் மீது பிராட்டியார் பாடகம் அணிந்த, பாடகம் என்றால் அது இந்த சிலம்பு கொலுசுன்னு சொல்லுவாங்க, மெல்லிய திருவடிகளை மெல்லென வைத்து நடந்து வந்தார். திருமகளையும் கலைமகளையும் அம்மையாரின் கைகளாகிய மலர்கள் பற்றி கொண்டன. ஆதலின் செல்வப் பொருளையும் கல்விப் பொருளையும் இம்மையில் ஒரு சேர பெற விரும்புவோருக்கு இதுவே சமயம் என்று கூறுவது போல மணிகள் பதித்த நூபுரங்கள் ஒலித்தன. இவ்வாறு அம்மையார் அசைந்து மெல்ல ஒதுங்கி தம்மேல் அன்பு நிறைந்திருந்த சிவபெருமான் பக்கலில் சென்று அமர்ந்திருந்த அமர்ந்தருளினார். ஒளி வீசும் செம்பொ செம்பொன்னாளா செம்பொன்னாலாகிய மணிகள் பதித்த தவிசு இருக்கை மேல் சிவபெருமானோடு தடாதகை பிராட்டியார் வீற்றிருந்த காட்சி மேருமலையின் உச்சியில் கற்பகத்தருவின் பக்கத்தில் மலர்ந்த அழகிய கொடியினை ஒத்திருந்தது.
அண்ணலும் உலகம் என்ற அம்மையும் வெவ்வேறு வடிவம் கொண்டிருந்து பண்ணும் இனிய இசையும் நீரும் தட்பமும் பாலும் இனிய சுவையும் மலரும் மணமும் மணியும் ஒளியும் வேறு வேறு வடிவம் கொண்டு ஓரிடத்தில் இருந்த தன்மையை போன்று அந்த காட்சி இருந்ததாம். பண்ணும் இன்னிசையும், பண்ணுன்னா இசையும் அதோட இசையெல்லாம் பிரிக்க முடியாதுல்ல, நீரும் தன்மையும் நீரையும் குளிர்ச்சியும் பிரிக்க முடியாதுல்ல, பாலும் பாலில் நன்னும் இன் சுவையும், பாலையும் சுவையும் பிரிக்க முடியுமா? அப்படி வீட்டில் இருக்கிறார்களாம் அம்மையும் அப்பனும். அத்வைதம். பூவும் நாற்றமும் மணியும் அங்கே வண்ணமும் வேறு வேறு வடிவு கொண்டிருந்தால் ஒத்தது. இவைகள்லாம் வேறு வேறு வேறாக பிரிக்க முடியாது. ஆனால் வேறு வேறு வடிவு கொண்டிருந்தால் பாலும் அதோட இன்சுவையும் வேறு வடிவு கொண்டிருக்க முடியுமா? பண்ணும் இன்னிசையும் கொண்டிருக்க முடியுமா? அப்படி வேறு வேறு வடிவு கொண்டு ஒத்து இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தோன்றினார்கள் என்று இந்த பாட்டு. அண்ணலும் உலகம் என்ற அம்மையும் இருந்தது அம்மா என்று அந்த பாடலை இங்கே நமது பரஞ்சோதி முனிவர் பாடியிருக்கிறார். வானுலகத்தில் உள்ளவர்களும் எட்டு திசைகளில் உள்ளவர்களும் ஏனைய இடங்களில் உள்ளவர்களும் பாதளத்தில் உள்ளவர்களும் நில உலகத்தில் உள்ளவர்களும் மற்றையோரும் திருமண மண்டபத்தின் கண் வந்து தம்முள் பேதமின்றி ஒரு சேர அடங்கியிருந்தனர். அவர்கள் எப்பொழுதும் பண்ணின் கண் பண்ணின் கண் நிறைந்த இசை போல பரவி எங்கும் நிறைந்து நிற்கும் இறைவன் திருவடி நிழலில் கலந்துள்ளவர்களை ஒத்தார்கள். எப்படி பண்ணில் வந்து இசை எப்பொழுதும் நிறைந்து எப்பொழுதும் பரவி இருக்கோ அதை போல எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இறைவனோட திருவடியை அடைந்தவர்கள் போல அங்கே வந்து வானவர்கள்லாம் பரவி இருந்தார்களாம். அப்பொழுது திருமால் பொற்கலசத்தில் உள்ள நீரினால் சிவபெருமானுடைய சிவந்த திருவடிகளை விளக்கினார். அது சகோதரர் என்ற முறையிலே அம்பிகைக்கு மணங்கமழும் சந்தனத்தை சாத்தி மலரை தூவினார். தூப தீபங்களை முறைப்படி காட்டி அன்போடு அர்ச்சனை செய்து சிவபெருமானுடைய திருவருளை பெற்று நின்றார். இறைவனது திருவடியை விளக்கிய தீர்த்தத்தை திருமால், நான்முகன் முனிவர்கள், இந்திரன் முதலிய தேவர்கள், திருநந்தி தேவர், சிவகணத்தவர்கள், மற்ற அடியார்கள் முதலான எல்லோரும் தங்கள் தங்கள் சிரசினை தெளித்து உட்கொண்டு தூய்மை பெற்றனர் அந்த நீரை. பிறகு அங்கு நின்ற திருமால் தாமரை மலரில் ஒரு காந்த மலர் மலர்ந்ததை போல சிவபெருமானுடைய சிவந்த திருக்களத்திலே திருக்கரத்திலே தடாதகை பிராட்டியாரின் திருக்கரத்தை வைத்து வேத மந்திரம் சொல்லி தாராதத்தம் செய்தார். அதுதான் மதுரையிலே ஆலவாயில் இருக்கக்கூடிய அற்புதமான அந்த உருவம் இருக்கு இல்லையா, அந்த திருமணி எப்படி இறைவனோட திருவருளால் அமைந்தது. இது வந்து அது வந்து ஒரு சிற்பியால் உருவாக்கி இருக்க முடியுமா என்று கண்டு கண்டு நாம் வந்து வியக்குமாறு இருக்கும். இறைவன் சோமசுந்தர கடவுளுடைய திருவிளையாடலே அந்த நிகழ்வே அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற சிற்பம், உலகத்திலேயே வந்து மிகவும் ஒரு சிறந்த சிற்பம், ஒரு மங்களமான சிற்பம். அதை திருமணமாகாத அன்பர்கள்லாம் வந்து ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அதை மனத்தில் தியான பொருளாக நீங்கள் வையுங்கள். உங்களுக்கு ஏற்ற மனைவியோ ஏற்ற கணவனோ ஒரு நல்ல வாழ்வும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. வேத மந்திரம் சொல்லி தாராதத்தம் செய்தார். தத்தம் செய்து கொடுத்தல் இருக்கு இல்லையா.
அப்பொழுது தேவர்கள் பூமாரி பெய்தனர், அரம்பையர்கள் ஆடினர், விஞ்ஞையர்கள் அமுதம் போன்ற கீதம் பாடினர், முனிவர்கள் அரஹரவென்று தோத்திரம் அரஹர மகாதேவாங்கள் தோத்திரம் செய்தனர். தேவர்கள் ரோமம் சிலிர்ப்ப பரவசமாகினர். சிவகணத்தவர் செங்கை கூப்பி அஞ்சலி செய்தனர். இன்றும் இவ்வாறு அங்குள்ளார் யாவரும் திருமண இன்பமாகிய கடலில் மூழ்கினர். சாக்கிய நாயனார் எறிந்த கல்லையும் மலரைப் போல சூடியருளிய சிவபெருமானுடைய திருவடியின் கீழ் வீழுமாறு தேவர்களும் முனிவர்களும் மற்றையரும் ஆசி கூறி குங்கும நீரில் கலந்த முத்து போன்ற அரிசியை வீசி இன்ப வெள்ளத்தில் அழுந்தினர். அது ஒரு மங்கள நிகழ்வு. அம்மையும் அப்பனுமாக மலரும் மனம் போல பிரியாதவராகிய பெருமானும் பிராட்டியும் தம் அருள் விளையாட்டினால் நீண்ட நாள் பிரிந்தவர் போல் நம் போன்றவர் காணும் வண்ணம் தோன்றி திருமணம் செய்தருளினார். அதனால் மூன்று உலகங்களும் ஈடேறின என்று யாவரும் தங்களுக்குள் கூறி மகிழ்ந்தனர். பிறகு காமதேனுவின் இனிய பால், வாழைக்கனி, நெய், சர்க்கரை கலந்த சுவையுடைய மது வர்க்கத்தை செம்பொன்னாலான மணிகள் பதித்த வட்டமான தட்டிலே திருமுன்பு வைத்து திருக்கை தொட்டருளுமாறு சிவபெருமானை வேண்டினர். சிவபெருமான் திருக்கரத்தால் அவற்றை தொட்டருளி அமுது செய்தருளினார் போல திருவுள்ளம் மகிழ்ந்து புன்னகை செய்தருளினார். முனி மங்கவ புங்கவர்களின் மனைவியாரும் திருமகளும் கலைமகளும் சேர்ந்து மங்களம் பாடினார். நான்முகன் தன்னுடைய புதல்வர்களோடு ஒருங்கே இருந்து சுருக்கு சுருவங்களால் நறுமணம் க கமழும் நெய்யை நிரப்பி தீயினில் வார்த்தனன். செந்தியையும் தன் ஏழு நாக்குகளில் நடுநாவால் சுவையறிய நிரம்ப நெய்யை உண்டி வளம் சுழித்து ஒளி மிகுத்து மேலெழுந்து ஓங்கியது. நான்கு புறத்திலும் நான்கு வேதங்களும் நின்று முழங்கின. சங்கங்கள் ஆர்த்தன, முரசங்கள் ஒலித்தன. பிரம்மதேவன் திருமணச் சடங்குகளை வேத சிவாகம முறைப்படி குறைவின்றி செய்து முடிக்க இருவகை பற்றும் அற்றவருக்கு வீடு பெற்றை அருளும் பரம யோகியாகிய சிவபெருமான் தடாதகை பிராட்டியாருக்கு திருமங்கல நாணை போட்டி திருக்கரம் பற்றி அருளினார். அற்புதமான ஒரு பாடல். அந்த பாடலை இங்கே அவர்கள் குறிக்கல. சுற்று நான் மறைகளார்ப்ப தூரியம் சங்கம் இயங்க, சுற்றி நான் மறைகள் மறை ஒழிக்க ஒழிக்க சூ தூரியம் சங்கம் இயங்க, கற்றனான் முகத்தோன் வேள்வி சடங்கநூல் கரைந்த வாற்றால். அங்கே இருக்கு பாருங்க வேள்விகளுக்கு இங்கே வந்து நமக்கு திருமணத்திற்கு நீங்கள் மொழியை எல்லாம் தயவு செய்து பார்க்கக்கூடாது. நிறைய முறை தவறி காரியங்கள்லாம் நடக்கின்றன. நமக்கு சடங்கு நூல்கள்லாம் வந்து சம்ஸ்கிருதத்தில் தான் இருக்கிறது. தமிழ் அதை விட மிகவும் உயர்ந்த மொழி என்பதால் என்னமோ இந்த வாழ்வியல் இல்லைச் சடங்குகள் எல்லாம் தமிழில் இல்லை என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுற்றினான் மறைகளார்ப்ப தூரியம் சங்கம் இயங்க சங்கு ஒலிக்க கற்றலான் முகத்தோன் வேள்வி சடங்கு நூல் கரைந்த வாற்றால். சடங்கு நூல்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அவைகளெல்லாம் எடுத்து சொல்லலாம். முற்ற மங்கள நான் சாத்தி முழுது உலகு ஈன்றால் செங்கை பற்றினான் பற்றிலார்க்கே வீடருள் பரமயோகி என்று சொல்லி பரமயோகியாக இருந்து பற்றினான் பற்றிலார்க்கு வீடருளக்கூடிய பரமயோகி முற்ற மங்கள நான் சாத்தி முழுது உலகு ஈன்றால் செங்கை, தன்னுடைய சக்தி உடைய செங்கையே பற்றினான் பற்றிலார்க்கே வீடருள் பரமயோகி என்று அந்த பாடல். நூற்று எண்பத்தைந்தாவது பாடல். இது மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் அன்பர்கள். இருநூத்தி எழுபத்தி மூணு. ஆண்களோ பெண்களோ திருமண தடை உள்ளவர்களோ அந்த இல்லத்தில் உள்ள பெரியவர்களோ இந்த பாடலை, ஏன்னா ஒரு ஒரு அற்புதமான காட்சிப்படுத்தக்கூடிய பாடல். சுட்டினான் மறைகள் யார்ப்ப தூரியம் சங்கம் இயங்க கற்றனான் முகத்தோன் வேள்வி சடங்களோடு கரைந்தவாற்றால் முற்ற மங்கள நான் சாத்தி முழுது உலகு ஈன்றால் செங்கை பற்றினான் பற்றிலார்க்கே வீடருள் பரமயோகி என்று ஒரு அற்புதமான பாடல். நான் மனப்பாடம் பண்ணி செய்து வைத்திருக்கிறேன். அதோட கருத்து சுவையை வைத்து அதை போல் நீங்கள் பண்ணுங்கள். ஆமாம், பரமயோகியாகிய சிவபெருமான் தடாதகை பிராட்டியாருக்கு திருமங்கல நாணை பூட்டி திருக்கரம் பற்றி அருளினார். தீக்கடவுளும் தானே, அத்தீயை வளர்ப்பவனும் தானே, அத்தீமுகமாக அவியை கொள்பவனும் தானே ஆகிய சிவபெருமான் ஒருவனே. எல்லாமே அவர்தானே. உயிர்கள் போகத்தில் மூழ்கும் வண்ணம் ஆணும் பெண்ணுமாகி திருமணச் செயலை முடித்தருளினார் என்றால் அவருடைய செயலை அளந்து அறிய வல்லவர் யார்? ஒருவரும் இல்லை. பின்பு பிறைமுடி பெருமான் தம்முடைய தேவியாரோடும் திருக்கரத்தில் நெற்பொறியை வாங்கி செந்தியின் நாவில் ஹோமம் செய்து வேதங்களை உணர்ந்த முனிவர்களுக்கு தக்க தானங்களை மகிழ்ச்சி மீக்கூற கொடுத்து தீயினை முறைப்படி வலம் வந்து அம்மையாரது திருவடி தாமரை மலரை திருக்கையால் பற்றி மந்திரத்தோடு அம்மியின் மேல் தூக்கி வைத்து, பாருங்க இதை செய்யணும். சில மணமகன்கள்லாம் இந்த காலத்தில் அது வந்து இழிவு என்றெல்லாம் செய்வது இல்லை. இதெல்லாம் பெரியதை இறைவனே நிகழ்த்தி காமிக்கிறார். இந்த மங்கள செயல்களை இந்த உலகோர் பற்றி இந்த உலகம் உள்ள வரையிலும் செயல்பட்டு செயல்படுத்தி ஒரு நிறைவான இல்லற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக இவைகளையெல்லாம் பெருமானே வந்து செய்து காட்டுகிறார். பின்பு பிறைமுடி பெருமான் தம்முடைய தேவியாரோடும் திருக்கரத்தில் நெற்பொறியை வாங்கி செந்தியின் நாவில் ஓமம் செய்து வேதங்களை உணர்ந்த முனிவர்களுக்கு தக்க தானங்களை மகிழ்ச்சி மிக்கூற கொடுத்து தீயினை முறைப்படி வலம் வந்து அம்மையாரது திருவடி தாமரை மலர்களை திருக்கையால் பற்றி மந்திரத்தோடு அம்மியின் மேல் தூக்கி வைத்து புண்ணிய வடிவாகிய வசிஷ்டன் மனைவி அருந்ததி எங்கே என்று அவ்வருந்ததி கைகளை கூப்பி எதிரே வர, நமக்கெல்லாம் வருவாங்களா? அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது என்று சொல்வார்கள் அல்லவா? அவள் மீது அருட்பார்வையை வைத்தருளினார். அதன் பின்பு விதிமுறை சிறிதும் தவறாது திருமணச் சடங்குகளெல்லாம் நிறைவேற்றி கொண்டு உலகம் உய்யும் வண்ணம் மறைகள் முழங்க மகளிர் வாழ்த்து கூற காமனை காய்ந்த கடவுள் தடாதகை பிராட்டியாரோடும் திருமண அறையில் புகுந்து அருளினார். இந்த திருமணம் நிகழும் பொழுது மும்முறை வலம் வந்து பொரியட்டி போட போட்டவுடன் தான் இந்த திருமணச் சடங்குகள் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தோம்னா முடியும். அதற்குள் இந்த காலத்தில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், பணத்தை கொடுத்து விட்டு நம்ம வேறு திருமணத்திற்கு போக வேண்டும், வேறு வேலைக்கு போக வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அங்கிருந்து மணமக்களிடம் பணத்தை கொடுத்து ஒரு போட்டோவும் வீடியோவும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அங்கே வந்து அவசரமாக அதை அப்படியெல்லாம் செய்து விட்டு போக வேண்டும் என்கிறார். இது பெரிய தடை. நீங்கள் தயவு செய்து திருமணத்திற்கே வர வேண்டாம். இல்லை என்றால் வெளியே எங்காவது பணம் பெற்றுக்கொள்கிறார்களோ அங்கே எழுதிவிட்டு நீங்கள் போய்விடலாம். அதே போல் தயவு செய்து திருமணம் தடை செய்கிறார்கள். முப்பத்து முக்கோடி தேவர்களும் அங்கே வந்து வாழ்த்து கூறக்கூடிய அந்த திருமண மேடையில் நீ காலணியை அணிந்து கொண்டு அங்கே போகிறார். ஒரு இல்லத்து திருமணத்தில் பார்த்தேன், காலணியை அணிந்து கொண்டே அந்த பெண்கள் அங்கே நிற்கிறார்கள். இது என்ன கேடு என்று நாம் எப்படி சொல்ல முடியும்? இது நம்மளுடைய பண்பாடா? கண்டதையும் மிரித்து கொண்டு வரக்கூடிய காலணியை அங்கே மேடையின் கீழே கழற்றி வைத்துவிட்டு மேலே செல்ல வேண்டும் என்ற அறிவு கூட இல்லை. அங்கே வந்து வேத வேள்விகள், வேதாகம வேள்விகள், அங்கே சடங்கு நூலில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த இறை அருளை எல்லாம் வரவழைத்து அங்கே செய்ய வேள்விகள் செய்யப்பட்ட இடத்துல நீ செருப்பு காலோடு மிதித்து போகக்கூடிய அவலங்களை எல்லாம் மாற வேண்டும், உணர வேண்டும். சிந்தனை ஆற்றலே அற்று போய் ஜடங்களாக மக்கள் வாழ்கிறார்கள். தயவு செய்து இவர்களை எல்லாம் தவிர்த்து விடுங்கள். அவர் அங்கே பணம் வாங்குவதே அங்கே வேண்டாம், இல்லைன்னா கீழே இறங்கி வந்து விடுங்கள். மணமக்கள் இருவரும் கீழே வந்து தனியாக ஒரு நாற்காலியிலே அமர்ந்து அவைகளையெல்லாம் அங்கே கொடைகளை எல்லாம் வந்து பெற்றுக்கொள்வது அது அதெல்லாம் தவறல்ல. ஆனால் அந்த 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 மங்களத்தோட பெருமைகள் கூட தெரியாமல் இன்றைக்கு இழிவுபடுத்துகிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். அந்த மும்முறை வலம் வந்து பொரியட்டி போட்டு அந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பதோடு தான் அந்த அந்த சடங்குகள்லாம் நிறைவடைகின்றன. அந்த சடங்குகளுக்கு இடையூறாக யாரும் செல்லக்கூடாது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே இவைகளை வந்து நாம் சுட்டி காட்ட வேண்டும் என்பதால் அதை சுட்டி காட்டுகிறேன். மக்களும் கண் கண்கள் இமையாமல் சோமசுந்தர கடவுளின் திருமண கோலத்தினை பார்த்து தூய தேவர்களை ஒத்தனர். இங்கனம் கூறுவது மனிதர்களுக்கு ஒரு புகழாமோ? எம்பெருமானாராகிய இறைவனின் முதிர்ந்த அருட்பார்வையை பெற்ற மக்கள் தேவர்களால் வழிபட்டு ஏத்தும் தன்மையை பெற்றவரன்றோ? அதான் எப்படிப்பட்ட ஒரு திருமண காட்சி! இதெல்லாம் முழுமையாக வந்து கேளுங்கள், மனத்தில் சித்திரப்படுத்தி உள்ளத்தில் இருத்துங்கள். திருமண பொழிவை கண்டு மக்கள் யாவரும் பிறவி துன்பம் நீங்கி மனிதர்கள் தேவர்கள் என்ற வேற்றுமை கடந்து கலந்து நின்றனர். சிவபெருமானுடைய திருவருட்பார்வையால் பிறவி துன்பம் நீங்கும் காலத்து உயர்ந்தவர் என்றும் தாழ்ந்தவர் என்றும் வேறுபாட்டிற்கு இடம் உண்டோ? இல்லை அப்படி என்று சொல்லி நாம் வந்து இதை பார்க்க வேண்டாம். சோமசுந்தர கடவுள் திருமண அறையிலிருந்து நீங்கி திருமண மண்டபத்தை அடைந்து மணிகள் இழைத்து அரியணையில் அமர்ந்தருளினார். பிறகு திருமாலுக்கும் நான்முகனுக்கும் தேவர்களுக்கும் சிவகணங்களுக்கும் எப்பொழுதும் நீங்காத அருட்செல்வத்தை அருளிய சிவபெருமான் முறைப்படி அனைவருக்கும் வரிசைகளை வழங்கி அருளி அருள் விடை கொடுத்து அனுப்பி அருளினார். அதன் பின்பு சிவபெருமான் ஆட்டுவித்தான் ஆட்டுவிப்பான் ஒருவன் தான் முன்னர் ஆடி காட்டும் தன்மை போல அரசர்களுக்கு தாம் அரசு நடத்தி காட்ட திருவுள்ளம் கொண்டறிந்தார். அங்கே வந்து அரசாட்சியை நடத்தி காட்ட வேண்டும். மதுரையில் எப்படிப்பட்ட ஒரு பெரிய பெருமை மிக்க ஒரு நகரம், எவ்வளவு எப்படிப்பட்ட புனித நகரம். அந்த புனித நகரத்திலே வசி பிறக்கிற தவம் செய்தவர்கள்லாம் இன்று அந்த சிந்தனை இல்லாமல் பலர் இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் எப்படிப்பட்ட நகரத்திலே முன்னை தவத்தால் பிறந்திருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் உணர உணர வேண்டும். ஆமாம். அதன் பின்பு சிவபெருமான் ஆட்டுவிப்பான் ஒருவன் தான் முன்னர் ஆடி காட்டும் தன்மையைப் போல அரசர்களுக்கு தாம் அரசு நடாத்தி காட்ட திரு அரசன்னா இப்படிதான் நடத்த வேண்டும் என்று இந்த பூமியில் உள்ள அரசர்கள்லாம் பின்பற்றணும்னா அரசை வந்து நடத்தி காட்ட வந்து விரும்புகிறார். அப்பொழுது ரிஷபக்கொடி மீன்கொடி ஆகியது. அணிந்திருந்த பாம்பணிகள் பொன்னணிகளாக மாறின. கொன்றை மலர் மாலை வேப்பம்பு மாலையாக அழகு செய்தது. புலித்தோல் ஆடை மறைந்து பீதாம்பரமாக ஒளி வீசியது. சந்திரனை அணிந்த சடாமுடி வைரமுடியாகியது. மதுரையில் வீற்றிருந்த சோமசுந்தர கடவுள் பாண்டியனாய் திருக்கோலம் கொண்டு வீற்றிருந்தருளினார். சூளப்படையை ஏந்து சங்குக்கண்ணன் முதலான சிவகணத்தவர்களும் முன்னை வடிவு நீங்கி அரசர் பணி செய்தற்கு ஏற்ற மானுட வடிவு கொண்டு அரச ஏவலில் நின்றார் நின்றார்கள். எல்லா சிவகணங்கள்லாம் இங்கே வேறு வடிவம் எடுத்துக்கொள்கிறார்கள். உலகத்தை காக்கும் அரசர்கள் சிவபெருமானை பூசித்தல் வேதநெறி என்றும் தாம் திருவாய் மலர்ந்து அருளி அருளியதை அரசர் அனைவரும் துணிந்து மேற்கொள்ளுதல் பொருட்டு பாண்டியர் திருக்கோலம் தாங்கிய பரம்பொருள் மதுரை நகரில் நடுவூர் என்னும் திருநகரம் ஒன்றை மேன்மைப்பட ஆக்கினார். அந்நகரில் நடுவூர் என்னும் நகரம் ஒன்றை மேன்மைப்பட ஆக்கினார். அதிலே சிவாகமத்தில் கூறிய சிற்ப முறைப்படி திருக்கோயில் எடுத்து அருள் வடிவாகிய சிவலிங்கத்தை நிலைபெறுத்தி இம்மை நன்மை நல்கும் இறை என திருப்பெயரி திருப்பெயரிட்டு முறைப்படி பூசை புரிந்து கடம்பவனத்தில் எழுந்தருளிய சோமசுந்தர கடவுளை மூன்று காலங்களிலும் வணங்கி உலகமுற்றும் தமது செங்கோலை நடாத்தி அருளினார். திருமால் பிரமன் முதலிய தேவர்களும் முனிவர்களும் மற்ற அனைவரும் தம்மையே பூசித்து இம்மை மறுமை பயன்களை அடையுமாறு அருள் புரிந்து நின்ற முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமானே பூசித்த இந்த சிவலிங்கத்தின் பெருமையை அளந்து கூற வல்லவர் யாவர்? பாண்டியர் கோலம் பூண்ட எம்பெருமான் மக்களுக்கு அரசனாகியும் பகை அரசர்களாகிய யானைகளுக்கு சிங்கமாகியும் மகளிருக்கு மன்மதனாகியும் நிலமகளுக்கு திருமாலாகியும் இம்மை மறுமை இன்பங்களை வெறுத்து மனந்தெளிந்த மெய்ஞானியர்களுக்கு முழு முதலாகியும் ஒப்பற்ற சச்சிதானந்த பொருளாகியும் நின்றருளினார் என்பதோடு இந்த அற்புதமான திருமண படலம் நிறைவுறுகிறது. தயவு செய்து மீளவும் சொல்கிறேன், திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் இதை முற்றிலுமாக அப்படியே கேட்டருளி சித்திரப்படுத்தி அங்கே திருமால் தத்தம் செய்கிறார் அல்லவா தடாதகை பிராட்டியரை மீனாட்சி அம்மையை, அந்த காட்சியை மனத்தில் கொண்டு இதை மீண்டும் மீண்டும் கேளுங்கள். கேட்டு மனத்திருத்து மனத்தில் வந்து கல்வெட்டு போல் செய்யுங்கள். இல்லத்தில் உள்ள அனைவரும் திருமணம் ஆனவர்களாக இருக்கட்டும், அவர்களும் இதை வந்து மீள மீள கேட்டால் அந்த திருமண பந்தம் இனிதாக இறுதி வரை தொடரும் என்று எல்லா சிவமங்கள நலன்களும் இல்லத்தில் விளையும் என்றும், கூடியவரை அந்த மேலை நாட்டு பண்பாட்டிற்கு இங்கிருந்து விலகி சென்றவர்கள் எல்லாம் மெல்ல மெல்ல வந்து தமது முன்னோர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள் என்று கேட்டு கேட்டு இயன்றவரை இயன்ற சூழலுக்கு தக்கவாறு ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இறையர்களுக்கு ஆளாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல சோமசுந்தர கடவுளும் எம்பிராட்டி தடாதகை பிராட்டியாராகிய மீனாட்சி அம்மையும் இது வரை இந்த திருமண நிகழ்வை கேட்ட அனைவருக்கும் எல்லா சிவமங்கல நலன்களையும் விளைவித்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.